அவரே வந்து பவர் பேங்க் மூலமாக இந்த சார்ஜிங் கேபிளை போட்டு ஆன் பண்ணி காட்டினாராங்க. ஆன் ஆயிடுச்சு. வடக்கன் ஒரு மிஷினை போட்டு உடச்சிட்டு இருக்காங்க. ஏன்டா வழக்கமாக நம்ம தான் ஒரு பொருள் எடுத்து உடச்சி உள்ளே என்ன இருக்குது ஏது இருக்குன்னு அலசி ஆராய்ஞ்சு பார்த்துட்டு இருப்போம். ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா இந்த பணம் எண்ணும் பார்த்தீங்களா ஒரு மிஷினு, கேசியர் மிஷினு, அதை போட்டு உடச்சிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் பார்த்தீங்களா ஒரு மூணு நாலு Laptop வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு மேலே டெல் Laptop இருந்துச்சு. அதை எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தேங்க, வெயிட்டு பயங்கரமாக இருந்துச்சு. ரெண்டு ஹெச்பி லேப்டாப்பு எந்த வித டேமேஜும் இல்லாமல் வெளியில் பார்க்குறதுக்கு நல்லா தான் இருந்துச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியுது உள்ளே ஃபிஃப். நம்ம சப்ஸ்கிரைபர் தம்பி ஒருத்தர் பார்த்தீங்கன்னா, ப்ரோ நான் வந்து காலேஜ் ஃபஸ்ட் இயர் படிச்சுட்டு இருக்கிறேன். எனக்கு வந்து காலேஜில் ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்கு, படிக்கிறதுக்கு, கோடிங் கற்றுக்கிறதுக்கு Laptop தேவைப்படுது. என் வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு வசதி கிடையாது. நான் ரொம்பவே லோவர் மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். ஸோ எனக்கு ஒரு Laptop தேவைப்படுது. அதனால் இங்கே பல்லாவரம் சந்தைக்கு போனீங்கன்னா கம்மி ரேட்டில் ஏதாச்சும் Laptop வாங்கிட்டு வரீங்களா, நான் காசு கொடுத்துட்றேன், இல்லைன்னா பழைய ரூம்களுக்கு ஏதாச்சும் கிடச்சா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்தார். அதுக்காக இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம தம்பிக்காக பல்லாவரம் சந்தைக்கு போயிட்டு ஒரு Laptop வாங்க போகிறோம். அங்கே போயிட்டு Laptop எடுத்து அதை சரி பண்ணி நம்ம தம்பிக்கு கொடுக்க போகிறோம். அதுதான் இந்த வீடியோ. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த பல்லாவரம் சந்தை எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா சென்னையில் ஏர்போர்ட்டு பக்கத்தில் திரிசூலம் ரயில்வே ஸ்டேஷன் சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அங்கே இறங்கி போனீங்கன்னா நீங்கள் ஈஸியாக பல்லாவரம் சந்தைக்கு போயிடலாம். ஆனால் இந்த மார்க்கெட்டு வந்து வெள்ளிக்கிழமை மட்டும்தான் திறப்பாங்க, மற்ற நாளில் திறக்க மாட்டாங்க. ஸோ நம்ம ரீச் ஆயாச்சு. இங்கே ஏர்போர்ட்டுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா ஐஃபோன் புது சீரீஸ் லான்ச் பண்ணியிருக்காங்களே, அதுக்கு ஒரு விளம்பர பலகை வச்சுருக்காங்க. நான் இது வரைக்கும் ஐஃபோன் தொட்டு பார்த்தது கூட கிடையாது. இந்த பல்லாவரம் சந்தையில் அப்புறம் பழைய ரூம்களில் தான் எடுத்து தொட்டு பார்த்துருக்கேன். புதுசாக ஓடுற ஐஃபோன்லாம் தொட்டே பார்த்தது கிடையாது. சரி, நம்ம சந்தைக்கு வந்தாச்சு. இங்கே வெளியில் ஆரம்பத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டி கடை இருக்கும். அவங்க வந்து மொபைல் ஃபோன்லாம் போட்டிருப்பாங்க. ஆனால் நமக்கு Laptop தான் தேவை. சரி, அப்படி போயிட்டு இருந்தோமா இங்கே பார்த்தீங்கன்னா
உங்களுக்கு பிடிச்ச போட்டோவை ஒரே நிமிஷத்துல பிரிண்ட் போட்டு அதை போட்டோ பிரேம்ல மாட்டி தர வெறும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டுமே. Ninety nine rupees only.
இந்த மாதிரிலாம் நம்ம பீச்சில் தான் பார்த்துருப்போம். ஃபோட்டோ எடுத்த உடனே உடனே பிரிண்ட் அவுட் போட்டு கையில் தருவாங்க. ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப்லேருந்து ஃபோட்டோ அனுப்புனா போதும் போல் உடனே இந்த மாதிரி ஃப்ரேம் போட்டு தந்துடுறாங்க. சின்ன ஃபோட்டோ தொண்ணூற்றொம்பதாமா, பெரிய ஃபோட்டோ ஃப்ரேமு ஐநூற்றி இருபத்தஞ்சாமா, இந்த மாதிரி போட்டு விற்றுட்டு இருந்தாங்க. சரின்ட்டு நம்ம உள்ள பொருட்களை பார்க்க போயாச்சு. இங்கே பார்த்தீங்களா வாஷிங் மிஷின், ஏசிலாம் இருக்குது. அது பழைய ஏசி தான், ஆனால் அதுக்கு மேலே டேப் போட்டு ஒட்டி வச்சு புதுசு மாதிரி காட்டிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ரேட்டு ஏகப்பட்டது சொல்லுவாங்க. அதெல்லாம் வாங்கணுன்னா ரிஸ்க்கானது, செக் பண்ணி ரொம்பவே பார்த்து வாங்கணும். அதுக்கப்புறம் பக்கத்தில் ஒரு கடையில் பார்த்தீங்கன்னா Laptop இல்லை, ஆனால் ஹோம் தேட்டர் ஸ்பீக்கரு, அதுக்கப்புறம் அந்த கீபோர்டு, மியூசிக் பிளேயர் இருக்குல்ல, அது அதுன்னு கிடந்துச்சு. இது கம்ப்யூட்டருக்கு மாற்றக்கூடிய ஒரு கேமரா இருந்துச்சுங்க. நம்ம வந்து மானிட்டர் வச்சுருக்கிறோம், நம்ம மானிட்டரில் கேமரா கிடையாது. ஸோ இந்த கேமராவை நாங்கள் நம்ம வாங்கி மானிட்டரில் மாட்டினோம்னா அப்போது வந்து கேமரா ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு டிவைஸு. பின்னாடி யூஎஸ்பி, மெமரி கார்டு அது இதுன்னு போட்டிருந்தாங்க. முன்னாடி கேமரா இருக்குது, அதை வச்சு தான் நான் இது கேமரா டிவைஸ்ன்னு சொல்கிறேன். ஆனால் உண்மையிலேயே இது என்ன டிவைஸ்ன்னு தெரில, அப்படியே ஓரமாக வச்சாச்சு. அப்புறம் இந்த கடையில் பார்த்தீங்கன்னா பேட்ரி பேட்ரியை மட்டும் ஒரு குவியலாக போட்டு விற்றுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வாட்ச்சு, இது வந்து டிஜிட்டல் வாட்ச்சு கூட இருக்குது. ஆப்பிள் வாட்ச் மாதிரி இந்த டூப்ளிகேட் வாட்ச் விற்றுட்டு இருப்பாங்கல்ல, இந்த வாட்சும் நிறைய கிடந்துச்சு. ஸோ ரெண்டு மூணு எடுத்து பார்த்தேன், எல்லாமே டூப்ளிகேட் வாட்சாக தான் இருக்குது. ஒரு கம்பெனி வாட்ச்சு இந்த மாதிரி இருந்தால் கூட நம்ம எடுத்து ஏதாச்சும் சரி பார்த்து வீடியோ போடலாம். இதுவே சைனா பீஸு. இந்த மாதிரி சைனா பீஸை ரீஸ்டோரேஷன் பண்ணலாமா அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதே நாலஞ்சு வாட்ச் எடுத்து சரி பார்த்து அதையும் கிவ்அவே பண்ணிடலாம். சரின்னு வாட்சை வச்சுட்டு அவர் கடையில் பார்த்தேன், எல்லாமே இந்த பழங்காலத்து பொருள், பித்தளை பொருட்கள் எல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி விற்றுட்ருக்காரு. அதுக்கப்புறம் பக்கத்து கடையில் வந்து செல்ஃபோனாக குமிஞ்சு கிடக்குங்க, எல்லாமே பட்டன் ஃபோனு, டச் ஃபோன் கிடந்துச்சு. இந்த டேப்லெட்லாம் கிடக்கு பார்த்தீங்களா, டேப்லெட்டும் நம்ம ஐஃபோனு சாரி Laptop மாதிரி பிசி மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அதில் பிடிஎஃப்பு கோடிங்கெல்லாம் க பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். சில பேர் வந்து டேப்லெட்லேயும் கீபோர்டெல்லாம் மாட்டி அதை வந்து சிஸ்டம் மாதிரி யூஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ அந்த ஐடியாவில் தான் அந்த டேப்லெட்டெல்லாம் எடுத்து பார்த்தேன். ஆனால் அது பார்த்தீங்கன்னா பயங்கரமாக உடஞ்சிருக்கு. அப்புறம் புது புது ஃபோன் வச்சுருந்தாங்க. ஸோ எல்லாம் ஓகேப்பா, நமக்கு சிஸ்டம் கிடச்சா போதும்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். அந்த மொபைல் ஃபோனில் வந்துட்டு நோக்கியா ஃபோன் இருந்துச்சுன்னா தரமாக இருக்குங்க. ஏன்னா நான் வந்து ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு இந்த காலகட்டத்தில் வீட்டில் நோக்கியா ஃபோன் இருக்கும். என்ன தான் செவுத்துல தூக்கி எறிஞ்சாலும் சரி, என்ன பண்ணாலும் உடையே உடையாது. ஸோ பட்டன் ஃபோன் இருக்கப்போ அதை பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வெயில் ஓவராக அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அது குனிஞ்சி செல்ஃபோனை பார்த்துட்டு இருந்தா அது முதுவை பொழக்குது. ஸோ இந்த வெயில்னாலேயே நிறைய பேர் கடையை திறக்கலை. சரின்ட்டு கொஞ்சம் நேரம் இருந்துட்டு நாங்கள் வந்து கரும்பு ஜூஸ் குடிக்க வந்துட்டோம். வெயில் தாங்க முடியல. அந்த விளம்பரத்தில் போடுவாங்க பார்த்தீங்களா, சூரியனை வந்து மண்டையில் டீப்பை போட்டு தண்ணி குடிக்குமா ஜூஸ் குடிக்குமா அந்த மாதிரி ஆயிடுச்சு. சரின்னு ஜூஸ் வாங்கி குடித்தா இங்கே வந்து பழைய இரும்பு பொருட்கள், அப்புறம் வந்துட்டு பழைய பழைய டிவைஸ் தாங்க அங்கே ரேட்டு கம்மியாக கிடைக்கி. கரும்பு ஜூஸு பார்த்தீங்கன்னா விலை நாற்பது ரூபான்னு சொல்கிறாங்க. விலையை கேட்டு அலண்டு போய் இந்த பக்கம் வந்தால் சைக்கிளை ரெண்டாயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விற்றுட்ருக்காங்க. பார்க்குறதுக்கு டேப்பெல்லாம் போட்டு புதுசாக இருக்க மாதிரி இருந்துச்சு. ஓட்டி பார்த்தா தான் தெரியும் இதோட தரம் என்னவா இருக்குன்ட்டு. ஆ அதுக்கப்புறம் நோக்கியா ஃபோன் பார்த்துட்டு இருந்தேன்ல, நோக்கியா ஃபோன் வந்து கிடைக்கலங்க. அங்கே இருக்க எல்லாமே சைனா ஃபோனாக இருக்குது. அதுவும் டிஸ்பிளே உடஞ்சி போய் கிடக்கு பட்டன் ஃபோனு. ஸோ நோக்கியா ஃபோன் எதுவும் மாட்டலை, அதனால் அப்படியே வந்துட்டோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி Laptop மாதிரி ஒன்று இருக்குது. இது என்ன கால்குலேட்டராக என்னன்னு தெரில, பட்டனும் ஒரு மாதிரி தினுசாக இருக்குது, கால்குலேட்டர் தான் நினைக்கிறேன். ஆனால் இது ஆன் ஆகலை, ஏன்னா அது டிஸ்பிளே உடஞ்சி போய் கிடக்கு. இந்த மாதிரி தான் நிறைய பொருட்கள் டேமேஜே தான் கிடந்துச்சு. இன்றைக்கி வெயில் ஓவராக வெயில் கொளுத்தி எடுக்கிறதுனால நிறைய பேர் கடையை திறக்கலை போல், அதனால தான் பொருட்கள் கம்மியாக இருக்குது. இல்லைன்னா ஃபஸ்ட்டு வீக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பொருட்கள் மாட்டுச்சு. ஆ இங்கே பார்த்தீங்களா Laptop டிஸ்பிளே தனியாக கழட்டி வச்சுருக்காங்க. இப்போதைக்கு பார்த்ததில்ல எல்லாமே அந்த லேப்டாப்புக்கான பொருட்கள் எல்லாமே தனித்தனியாக தாங்க கிடைக்கிது. ஒரு கடையில் டிஸ்பிளே கிடக்கு, இன்னொரு கடையில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் பேட்ரி கிடக்கு, இன்னொரு கடையில் கீபேடு கிடக்கு. இப்படி தனித்தனியாக கிடச்சா என்ன பண்ணுறது, மொத்தமாக கிடச்சா வாங்குறதுக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் இன்னொரு கடையில் பார்த்தீங்கன்னா Laptop வச்சுருக்காங்க, தெரியுதா? அது போயிட்டு கேட்டதுக்கு, தம்பி நீ பார்க்குறதுக்கே நீ ஐம்பது ரூபா கொடுத்தா தான் லேப்டாப்பை பார்க்க விடுவேன், நான் பார்க்க விட மாட்டேன் அப்படின்ட்டாரு. அட போயா நீ என்ன இப்படி வில்லங்கமாக பேசிக்கிட்டு இருக்கேன்னு வந்துட்டோம். இன்னொரு கடையில் பார்த்தீங்கன்னா ஹோம் தேட்டர்லாம் வச்சுருந்தாங்க. ஹோம் தேட்ரு, அதுக்கப்புறம் கேமரா, அங்கே பாருங்கள் மூவி ஷூட் பண்ணுற கேமரா. இது பார்த்தாலே தெரியுது அடித்து டேமேஜ் பண்ணி வச்சுருக்காங்கன்ட்டு. இதெல்லாம் ஒர்க் ஆகாது, சும்மா ஷோகேஸ் வச்சு ஷோகேஸுக்கு வச்சுருக்காங்க. ஸோ ஆயிரரூவா சொல்கிறாங்கங்க. இதை வந்து சும்மா வீட்டில் போயிட்டு வாங்கி வச்சுக்கோ, இதை வச்சு பந்தா காட்டலாம், அங்கே பார்த்தியா என்கிட்ட கேமரா இருக்குது அப்படின்னு பந்தா காட்டலாம், ஆயிரரூவா கொடு அப்படிங்க. ஆ ஐயோ போயான்ட்டு வந்துட்டோம். இன்றைக்கி என்ன கொஞ்சம் வில்லங்கமாக பேசுகிறாங்க, வில்லங்கமாக பேசலை, ஃபன்னாக பேசிக்கிட்டு இருந்தாங்க அந்த மாதிரி. சரின்னு வந்துட்டோமா. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வடக்கன் ஒரு மிஷினை போட்டு உடச்சிட்டு இருக்காங்க. ஏன்டா வழக்கமாக நம்ம தான் ஒரு பொருள் எடுத்து உடச்சி உள்ளே என்ன இருக்குது ஏது இருக்குன்னு அலசி ஆராய்ஞ்சு பார்த்துட்டு இருப்போம். ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா இந்த பணம் எண்ணும் பார்த்தீங்களா ஒரு மிஷினு, கேசியர் மிஷினு, அதை போட்டு உடச்சிக்கிட்டு இருக்காங்க. எங்கே பாரு ஃப்ரண்ட் சைடை மொத்தமாக கழட்டிட்டாங்க. என்ன ப்ரோ கழட்டிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்டதுக்கு, இந்த மிஷின் ஒர்க் ஆகுமா இல்லையான்னு கேட்டதுக்கு அவர் ஒன்றும் பதில் சொல்ல மாட்டேங்காரு, அதனால தான் நாங்கள் உடச்சி பார்த்துட்டோம் அப்படி சொல்கிறாரு. ஆக்சுவலி அவங்க வந்து ஏதோ மொபைல் கடை தேடிக்கிட்டு இருக்காங்க. பையா வந்து பாதி தமிழ் பாதி ஹிந்தி எல்லாம் கலந்து பேசிக்கிட்டு இருந்தார். சரின்னு பேசி அவருக்கு வழி அனுப்பி விட்டாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா நாப்தோலில் போடுவாங்க பார்த்தீங்களா, சின்ன வயசில் நாப்தோலில் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு வந்துட்டு டைப்பிங் ஸ்பீடு கற்றுக்கணுமா, மினி Laptop நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம், இதில் கேம் இருக்குன்னு சொல்லிட்டு போட்டுகிட்டு இருப்பாங்களே நாப்தோல் லேப்டாப்பு. அது அதை பார்த்துட்டு வச்சுட்டு வந்துட்டோம். ஏன்னா அது வந்து வேறு என்னைக்காச்சும் எடுத்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம். அப்புறம் இன்னொரு கடையில் பார்த்தீங்கன்னா கேமரா போட்டிருந்தாங்க. நம்ம போன வாரம் தான் கேமரா கேட்டு வந்திருந்தோம். கேமரா எல்லாமே டிஸ்பிளே உடஞ்சி போயிருந்ததுனால சரி வேண்டாம் நம்ம வேறு எங்கேயாச்சும் வரோன்னு வந்தோம். ஆனால் இந்த கேமரா பார்த்திங்கன்னா படுமோசமாக இருக்குது. அப்புறம் அது கூடவே பார்த்தீங்கன்னா இந்த மியூசிக் பிளேயரு, இது ஒரு டைப்பான மியூசிக் பிளேயருங்க. போன வாரம் பார்த்தீங்கன்னா குட்டி ஒரு மியூசிக் பிளேயர் எடுத்திருந்தோம். அதை பற்றி வீடியோலாம் போட்டிருக்கோம். அதை ஒர்க்காக வச்சுட்டோம், நல்லாயிருக்கும் அந்த வீடியோ, பிடிச்சிருந்தா போய் பாருங்கள். இந்த மியூசிக் பிளேயர் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே கொஞ்சம் பெருசாக இருக்குது. மூணு வச்சுருக்காங்க, மூணையும் சேர்த்து முந்நூறுரூவா கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாச்சி ரைமிங்கில் சொன்னார். சரின்னு ஒன்று எடுத்து பார்த்தா ஒரு இதில் வந்துட்டு மெமரி கார்டு போடணும், நம்ம தான் மெமரி கார்டு போடணும். நம்ம போன வாரம் எடுத்து சரி பண்ணோம்ல அதே போல் டிவைஸு. இந்த டிவைஸ் ஒன்று பெருசாக இருக்குது பார்த்தீங்கன்னா கருப்பு கலரு. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். என்னென்ன டிஃப்ரெண்ட்டுன்னு கேட்டிங்கன்னா இதுக்கு வந்து நம்ம மெமரி கார்டு போட தேவையில்ல, இதுக்குள்ளேயே இன்பில்டாக memory card four G B memory card கொடுத்துருக்காங்க. ஸோ சார்ஜை போட்டு யூஎஸ்பி கேபிள் மூலமாக நம்ம அந்த மெமரி கார்டில் பாட்டை ஏற்றிக்கலாம், படத்தை டெலீட் பண்ணிக்கலாம், இல்லை அப்படி இந்த மாதிரி எல்லாத்தையும் பண்ணிக்கலாம். இது சின்ன வயசில் நான் பார்த்துருக்கேன், யூஸ் பண்ணியிருக்கேன், நல்லாயிருக்கும். சரி இதை வாங்கிட்டேன், இதை வந்து நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் போ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பக்கத்தில் இன்னொரு கடையில் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபோனை அடுக்கி போட்டு விற்றுக்கிட்டு இருந்தார். இவர் கடையில் கண்ணை கவர்னது எதுன்னு கேட்டிங்கன்னா அங்கே பார்த்தீங்களா மூணு செட்டாக வச்சுருக்காரு ஒரு ஐஃபோனை.
மூணுமே ஒரே மாடல் ஐஃபோன் தான். சரி மூணையும் வாங்கிடலாம், இதில் ஒன்று ரிப்பேர் ஆனாலும் ஒரு இதில் டிஸ்பிளே போயிருந்துச்சு, இன்னொரு இதில் டிஸ்பிளே நல்லா இருந்துச்சு அப்படின்னா மாற்றி போட்டு அதை ஒர்க்காக வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்து ஒன்று எடுத்து பார்த்தா ஆன் பண்ணி பார்த்தா ஆனே ஆகலைங்க. சரி என்ன இது ஒர்க் ஆகுமா அப்படின்னு கேட்டால், இரு நான் ஆன் பண்ணி காட்டுறேன்னு சொல்லிட்டு அவரே வந்து பவர் பேங்க் மூலமாக இந்த சார்ஜிங் கேப்பில் போட்டு ஆன் பண்ணி காட்டினாராங்க. ஆன் ஆகிடுச்சு. ஆஹா ஐஃபோன் ஒர்க் ஆகுதே, அதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா எட்நூறுவா தான் சொல்கிறாங்க. இன்றைக்கி வாங்கி இதை யூஸ் பண்ணி நல்லா என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணால் கடைசியில் தாங்க வச்சார் ஒரு ட்விஸ்ட்டு. அதாவது இந்த ஐஃபோன்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மொபைல் கடையில் ஷோ கேஸ்க்கு வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, முன்னாடி டிஸ்பிளே மட்டும் ஆன் ஆகும், ஆனால் செட்டிங்ஸு போக முடியாது, கேமரா ஓப்பன் பண்ண முடியாது, ஃபோன் பண்ண முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது. சும்மா ஷோ கேஸ்க்கு மட்டும் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஐஃபோனாங்க மூணுமே. அதனால தான் அவர் பார்த்தீங்கன்னா எட்நூறுவாய்க்கு சொல்லியிருக்காரு. அந்த தைரியமாக ஆன் பண்ணி காட்டினார். தம்பி நீங்கள் ஃபோனை யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா இதை வாங்க வேண்டாம், சும்மா ஷோ கேஸ்க்கு வேணால் வச்சுக்கோங்க அப்படின்னாரு. சரின்னு பார்த்துட்டு அவர்கிட்ட கொடுத்துட்டு வந்துட்டோம். வேறு ஏதாச்சும் நல்லது வந்தால் பாருங்கள் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம தேடி வந்த Laptop கடை கிடச்சிருச்சுங்க. இங்கே பார்த்தீங்களா ஒரு மூணு நாலு Laptop வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு மேலே டெல் Laptop இருந்துச்சு. அதை எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தேங்க, வெயிட்டு பயங்கரமாக இருந்துச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ளே நல்லா தான் இருக்குது, டிஸ்பிளே எதுவும் ப்ரோக்கான மாதிரி தெரியல. அதுக்கப்புறம் சைடில் அந்த கீபோர்டும் பார்த்தீங்கன்னா எதுவும் டேமேஜ் ஆன மாதிரி தெரில, நல்லா தான் இருந்துச்சு. என்ன உள்ளேருந்து சகதியாக வருதுங்க, இதுவும் வெள்ளத்தில் அடிச்சுட்டு வந்த லேப்டாப்பா என்னன்னு தெரில, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் எட்ஜஸில் பார்த்தீங்கன்னா அந்த இது உடஞ்சி போயிடுச்சு. அந்த பார்த்தீங்களா அந்த எட்ஜில் வந்து பிளாஸ்டிக் உடஞ்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம். அப்புறம் டிஸ்பிளே மட்டும் நல்லா பார்த்தோம். டிஸ்பிளேயில் பார்த்தீங்கன்னா கோடு விழுந்திருக்கு, உடஞ்சிருக்கு ஆக்சுவலி. ஸோ உள்ளே வந்து க்ளீன் பண்ணி வச்சுருந்தாங்க. சரின்ட்டு வேறு Laptop பார்த்தோம்னா இன்னொன்று டெல் இருந்துச்சு. இது பழங்காலத்து லேப்டாப்பு. இந்த மாதிரி ஒரு மூணு Laptop வச்சுருந்தாரு. ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கூட சொல்கிறாருங்க, எட்டாயிரரூவா சொல்கிறாருங்க. நான் இது வந்து அந்தளவுக்கு ஒர்த்து இல்லை. ஏன்னா டிஸ்பிளே உடஞ்சிருக்கு, உள்ளே ப்ராசஸர் எப்படி இருக்குன்னு தெரில, தண்ணி உள்ளே மண் மண்ணாக இருக்கனால கண்டிப்பாக ப்ராசஸரு மதர் போர்டெலாம் டேமேஜ் ஆகிருக்கும். எட்டாயிரரூவா கிட்ட சொன்னாரா, அதனால் சரி இருங்கண்ணே பார்த்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். எவ்வளவோ பேரம் பேசி பார்த்தோம், அவர் குறைக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அந்த ரேட்டுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா நல்ல லேப்டாப்பே கிடக்கும். அதனால் சரி இருக்கட்டும்னு சொல்லிட்டு வேறு ஒரு கடைக்கு வந்துட்டோம். பக்கத்துலேயே ஒரு கடையில் பார்த்தீங்கன்னா ஹெச்பி லேப்டாப்பு, அதுக்கப்புறம் ஆப்பிள் லேப்டாப்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. ஹெச்பி Laptop பார்க்குறதுக்கு நல்லா தாங்க இருந்துச்சு வெளியில். அண்ட் உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியுது அந்த டிஸ்பிளேயோட மூடி அப்படியே கலண்டுட்டு வருது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபெவிக்விக்கெல்லாம் போட்டு ஒட்டி வச்சுருக்காங்க. அந்த கடைக்கார அண்ணாச்சியும் நமக்கு எதுவும் தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு, தம்பி இது ஏ ஒன் சிப்பு, அந்த ப்ராசஸரு இந்த ப்ராசஸர் அப்படிங்காரு. பட் நமக்கு தான் தெரியுமே. சரி ரேட் எவ்வளோன்னு கேட்டேன். இது வந்து எட்டாயிரரூவா சொன்னார். எல்லாமே ஒரு ஃப்ளெக்சிபிள் ரேட் தான் சொல்கிறாங்க. அந்த கடைக்காரரும் எட்டாயிரம் தான் சொன்னார், இவரும் பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் தான் சொல்கிறாங்க. சொல்லி வச்சு விற்கிறாங்கன்னு தெரில. அதுக்கப்புறம் ஆப்பிள் Laptop எடுத்து பார்த்தோன்னா அது பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே வந்து ஒரு மாதிரி இருக்குது, உடஞ்சிருச்சு ஆக்சுவலி. ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா எப்பா ஃபோனில் டெம்பர் கிளாஸ் போட்டிருக்கோம்ல அது போல் தான் இதில் டெம்பர் கிளாஸ் உடஞ்சி போச்சு அப்படிங்கிறாரு.
ஆளை வர்றா சாமி அப்படின்னு சொல்லிட்டு சரிண்ணே இருக்கட்டும், எட்டாயிரரூவாலாம் இல்லை எங்ககிட்ட, வேணா ஆயிரரூவா அந்த தான் எங்களுக்கு பட்ஜெட்டு, இவ்வளோ காசு என்கிட்ட இல்லை, நாங்கள் வாரோன்னு சொல்லிட்டு வந்துக்கிட்டேன். இன்றைக்கி வெயில் அதிகமாக இருக்கிறதுனால நிறைய கடை ஓப்பன் பண்ணலங்க. நமக்கு தெரிஞ்ச நிறைய அண்ணாச்சி கடைங்கள்லாம் பூட்டி கிடக்கு. அவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு கம்மியாக கூட Laptop சொல்லிகிட்டு இருந்தாங்க லாஸ்ட் டைம் வந்தப்போ பார்த்தேன். ஸோ இன்றைக்கி அவங்க இருக்கலை, அதனால தான் நமக்கு வந்து Laptop அதிகமாக மாட்டலை. ஸோ நம்ம தம்பிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்தில் பழைய இரும்பு கடை இருக்குது. அங்கே வந்து சொல்லி வச்சுருக்கிறேன், இந்த மாதிரி பழைய Laptop எதுவும் இருந்தால் சொல்லுங்கள், வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ரேட்டும் இவ்வளோ ரேட்டுக்குள்ளே வந்து சொல்லுங்கள், டேமேஜ் ஆனாலும் பரவாயில்ல, நாங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிப்போம், நீங்கள் வந்தால் மட்டும் எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். ஸோ அவர் கொடுத்தாருன்னா வாங்குவோம், இல்லைன்னா அடுத்த வாரமும் சந்தைக்கு வருவோம். அடுத்த வாரம் நம்ம எல்லா கடையும் ஓப்பன் பண்ணுவாங்க, வந்து அப்போ வாங்கலாம். இல்லை அப்பையும் கிடைக்கல நமக்கு வந்து இல்லை ரேட்டு ஃபிக்ஸ் கரெக்டாக இல்லை அப்படின்னா நம்மக்கிட்டே ஒரு Laptop இருக்குது. நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருப்போம். ஒரு Laptop வந்து நாங்கள் எடுத்தேன், எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ள ப்ராசஸர் இல்லை, அதனால் இதை ஒர்க்காக வைக்க முடியாது அப்படி சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்போம். ஸோ அந்த Laptop என்கிட்ட தான் கிடக்குது. ஸோ அதுக்கு தேவையான ப்ராசஸரை நம்ம பல்லாவரம் சந்தையில் அடுத்த வாரம் வந்து எடுத்து அப்படி ஏதாச்சும் ஒரு வழியில் நம்ம அந்த தம்பிக்கு Laptop ரெடி பண்ணி கொடுக்குறோம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.